மீனின் வந்து அந்த அது உடைக்கிறதுக்கண்டே ஒரு சிலர்கிட்ட அந்த மிஷின் இருக்கும், அந்த கட்டர் மாதிரி இருக்கு. அடுப்பெருக்கிக்க அடுப்பின் கல்லில கால் வைக்கக்கூடாது. அதுவும் பெண்கள் உண்மையிலேயே வைக்கக்கூடாது. பெண்கள் ஆண்கள் அண்டில கூடுதலாக கால்.
அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொளியூடாக உங்களை ரெண்டு பேருமே சந்திக்க வந்திருக்கிறோம். நான் தாரகா.
சாமினி
இன்றைய நாள் வந்து நாங்கள் ஒரு குக்கிங் வீடியோ தான் வந்து செய்ய போகிறோம். என்ன?
தத்துவ கருத்தொன்றும் இல்லை, கதைக்கிறதை கொண்டும் இல்லை. மற்றது வந்து வீட்டிலையும் கொஞ்சம் வேலை இல்லைண்ணா, அதனால நான் வந்து கூடுதலாக வார இல்லை. உங்களுக்கு அந்த வேலை திட்டங்களை நாங்கள் காட்டுவோம். ஒரு கட்டம் வரைக்குள்ளே நல்லா ஃபுல்லாக முடியட்டுமென்று தான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஓ.
அப்போ அந்த வேலையல் இடைஞ்சலுக்குள்ளே தான் உண்மையிலேயே வீடியோ செய்யலை. அதை பற்றி யாருக்காகப்பா என்ன செய்கிறான்டா எதுவும் சும்மா செய்யலுமெண்டா காணிக்குள்ளே கொண்டு வச்ச இடம் தான் நேற்று கத்தியோட ஒழுகிட்டோம்.
ஆனால் நேற்றே கொஞ்சம் பரவாயில்ல ஓடி இருக்குது. அப்போ இன்றைய நாள் வந்து சாமினியக்காவை நானும் சேர்ந்தோன்னும் என்ன செய்வோம்னு சொன்னால், இன்றைக்கு சாமினியக்காவை தான் நம்ம சமைக்க சொன்னவா.
ஓகே.
அப்போ அது ஒரு வீடியோவா எடுப்போம்னு சொல்லிட்டு.
ரெண்டைக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் குறைவாக இருக்கு. அங்கண்ட விட்டு இன்றைய கொஞ்சம் நல்ல அமைதியான சூழ்நிலையாக கிடக்கு. சரி, அப்போ இப்படியான நேரத்தில் குக்கிங் வீடியோ எடுக்கலாம்.
ஓ, அதால் வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து பிளான் பண்ணினாங்க. எங்கள்கிட்ட குக்கிங் பொறுப்பை தந்தோன்னே நாங்கள் பிளான் பண்ணினாங்க என்ன சாப்பாடு செய்வோம்னு சொல்லி. இலங்கையிலேயே ஒரு பிரபல்யமான ஒரு உணவு தான் என்ன
என்ன பிரச்சனைன்னு சொன்னால் மத்தியானத்துலேயே நெடுக சோறு சாப்பிடணும்.
அப்படி இல்லையே.
அப்படி இல்லை தானே, எங்கண்ட வாய்க்கு எது நல்லா இருக்கோ அதை சாப்பிட்டு போகலாம். எனக்கு கொஞ்சம் சத்தாமல் இருக்கணும். ஆனால் இந்தியான் சாப்பாட்டில் வந்து சத்தாக இருக்குமோண்டால் கொஞ்சம் அம்மிச்சந்தான்.
எந்த நாளும் நீங்கள் சத்தா தானே சாப்பிட்றீங்க. நேற்றைக்கு 3 நேரமும் பயறு தான் சாப்பிட்டு நாங்கள்.
அதானோ
சும்மா நேற்றைக்கு காலவை பயிறு குழைச்சிட்டு பின்னேரம் அதை சாப்பிட்டு நாங்கள்.
அது 3 நேரம் பயிரம். ஐயோ திகச்சு போனேன்.
அப்படி சாப்பிட்ட நல்ல சத்து.
அப்படி எல்லாம் சாப்பிட்றாதீங்கோ. இப்படி வித்தியாசம் வித்தியாசமாகவும் செய்து சாப்பிடணும். அப்போ வந்து நாங்கள் அந்த ஒரு இதில் தான் இன்றைக்கு வந்து நல்ல ஒரு இலங்கையில் பிரபல்யமான ஒரு சாப்பாட்டை செய்து, உண்மையிலேயே இந்த சாப்பாடு இலங்கையெல்லாம் பிரபல்யம்.
நல்ல. அதுவும் சிங்கள இடத்துல வந்து இன்னுமே நல்ல பிரபல்யம்.
ம்
எங்களுக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடு செய்து சாப்பிட போகிறோம்.
ம்
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ம்
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே உங்களுடைய சேனலை யாரும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற நீங்கள் சொல்லுங்கள்.
பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கோ. எங்களுக்கும் அது ஒரு நல்ல நல்லா இருக்கும்.
எனர்ஜியாக இருக்கும் ஒரு.
அதான் இப்போ ஃபுல்லாக அப்படியே பச்சி எரியுதுண்டா நாங்கள் கேட்குறது என்ன, அப்படியே ஃபுல்லாக வந்துட்டு ஒரு டைம் உண்டு.
அதான்
ரெண்டாவது சில நேரம் பேர் அதுண்ணே.
வராது. சில நேரமும் அது கருத்து போடும், சில நேரம் பச்சையாகும்.
ம் ம் பச்சி. ம்
சரியா, நாங்கள் இங்கே கதையில விட்டு வீடியோக்குள்ளே போவோம்.
ம் இப்போ நாங்கள் ஒரு அளவுக்கான பொருட்களை தான் இதில் கொண்டு வந்து வச்சிருக்கிறோம்.
சரி வாங்க.
என்னென்னு சொன்னால் எல்லாத்தையுமே கொண்டு வந்து வைக்க இடம் பத்தாமல் இருக்கு. என்ன அப்போ நாங்கள் நார்மலாகவே மீண்டின் கறிஞ்சு பாருங்க.
ம்.
இந்த மீண்டின் தான் ஜெக் மீண்டினோம், ஜெக் மெஹரல் வித்தியாசமான மீண்டினா இருக்குது. உண்மையிலேயே இந்த டின் வந்து நான் இப்போ ஒரு 3-4 நாளைக்கு முதல் வாங்கினா 400 ரூபாய்க்கு.
ஆ
ஆனால் அது வேறு கம்பெனி. இது வந்து ஒரு வித்தியாசமான போத்தலாக இருக்குது. இது வந்து 600 ரூபா. அதான் நான் சொன்னால் நட்டத்தில் போயிட்டோம்.
ஆனால் அடித்த விலை தானே.
இன்றைய கொஞ்சம் அடித்த விலை தான் 650 அடிச்சு கிடக்குது, 600 ரூபாய்க்கு தந்துருக்கு. உண்மையிலேயே 2-3 நாளைக்கு மேம் 400 ரூபாய்க்கு வாங்கினேன். ஆனால் உண்மையிலேயே பதப்படுத்தப்பட்ட மீன் தானே, கொஞ்சம் விலையாக தான் இருக்கும்.
ம்.
இதுகள் கொஞ்சம் விலையாக தான் இருக்கிறது. மீண்டின் காய்ச்சறதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பமில்லை, ரம்பையில், தேசி கெபாதி இதெல்லாம் வச்சிருக்கிறோம்.
ம்.
கட்டாயம் கொஞ்சம் ரசமுசு தூள் இப்படியான அலுவல்களுக்கு சேர்க்கணும். என்னென்னு சொன்னால் மீண்டின் சில பேருக்கு பிடிக்காது, ஒரு சொட்டு வெடுக்கு இருக்குன்னு சில பேர் நினைப்பினம். ஆனால் இவ்வளவும் சேர்த்து நீங்கள் நல்ல பிட்டட்டில் சமைச்சு பாருங்க, உண்மையிலேயே வெடுக்கு அந்த மீண்டின் கறி தான் காய்ச்சினு ஒரு இதாக இருக்கும், அப்படி நல்லா இருக்கும். அதுக்கு மெயினாக வந்து வெந்தயம் கொஞ்சம் சேர்க்கணும். என்னன்னு சொன்னால் வாசத்துக்காண்டி. இப்போ வெந்தயம் போடுற கறிகள் கொஞ்சம் வாசம் இருக்கும். அப்ப வெந்தயம் எடுத்து வச்சிருக்கிறோம். உப்பு, தூள், தேங்காய் எண்ணெயெல்லாம் தாளித்து செய்ய போகிறோம். சரி, அந்தளவு மற்ற பால் புளிகிறதுக்கு தேங்காய் பூ, மற்ற வறுத்த மாப்புட்டுக்கும் மா எடுத்து வச்சிருக்கிறோம். இதெல்லாம் கொஞ்சம் தேங்காய் படுத்து வறுத்த மா புட்டும். இதுக்கு கட்டாயம் உள்ளி சேர்க்க போகிறோம். உள்ளி வந்து தாளிச்சிட்டும் போடலாம், தாளிச்சாலும் வாசம் வரும். எல்லாம் கறி கொதிச்சு கொண்டு வரைய கடைசியாக போட்டு விட்டீங்களாலும் அதுலேயும் ஒரு வித்தியாசமான வாசனை இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். சரி, இந்தளவு பொருட்களையும் வச்சுக்கொண்டு நாங்கள் என்னென்ன மாதிரி புட்டு, என்னென்ன மாதிரி மாவரத்தை வைக்கிறோம் கொள்கிறோம்னு சொல்லி எல்லாத்தையும் பாருங்க. அடுப்பை நல்ல வடிவாக மூட்டி கொஞ்சம் புகை அமர்ந்து கொண்டு வந்துட்டு நான் நல்ல தடி புறகுண்டே கிடைச்சிருக்கு. சரி பாருங்க, இந்த மாவை போட்டு வறுக்க போகிறோம். சட்டி
ஓ சிக்கல்ல ஓட்டுதுன்னு.
அடுப்பெருக்கிக்க அடுப்பின் கல்லில் கால் வைக்கக்கூடாது. அதுவும் பெண்கள் உண்மையிலேயே வைக்கக்கூடாது. பெண்கள் ஆண்கள் அண்டில் கூடுதலாக கால் அது என்றால் அது அடுப்பு தெய்வம்.
ஆஹா அப்படி.
சில பேர் அதெல்லாம் சந்தனங்கள் திருநூறுகள் எல்லாம் வச்சு பொட்டெல்லாம் வச்சு தான் தொடங்குறது தெரியுமோ?
ஆ
அந்த விஷயம் தெரிஞ்சா தானே. சரி, மாவை போடுவோம்.
இன்னைக்கு ஆரம்பமே தடங்கள்ல முடிஞ்சது, அப்படி வரப்போதும் தெரியல.
அது நல்லா வரும். நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருந்தால் சரி.
நிதானமா இருந்தா சரி. நாங்கள் வருத்தமா புட்டு வந்து எப்பயாலும் தான் செய்கிறோம். நாங்கள் எனக்கு கஷ்டம் என்ன செய்கிறது.
கை என்ன விடாமல் ஆட்டணும் கொஞ்சம், இல்லாட்டி டக்குன்னு இந்த இதண்டி போடும், அடியான் கருத்து போடும்.
ம்.
அனாவிக்கா வறுபட்டிருக்காது.
அவியாது. ம்.
கூடுதலா வறுத்த புட்டுக்கு வாழைப்பழம் தான் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ம்.
இந்த வாழைப்பழம் இருக்குது. அதான் நம்ம வாழைப்பழத்தை தூக்கி பார்த்துட்டு இப்போ சாப்பிடாம வந்தேன்.
ஏன் புட்டோட சாப்பிட்றக்காண்டியா?
புட்டோடு சாப்பிடுவோம்.
என்ன நீங்க கை விட்டுட்டீங்க?
இப்போ தானே போட்டு நாங்கள் ஒரு கொஞ்சம் நேரம் வந்து முடிய மழை மழை ஆட்டிக்கொண்டே தான் இருக்கணும். கட்டிகளையும் நைச்சு நைச்சு ஆட்டிக்கொண்டு இருக்கணும். அப்போ தான் அந்த மா கொஞ்சம் பதமான இது பதத்தில் வரும்.
ம். ம்.
உண்மையிலேயே வறுத்த மா புட்டு முந்தி அம்மாங்களுக்கு செய்தாரே இல்லை.
அப்ப நீங்க எப்படி வளர்றீங்க?
முதல் முதலாக இப்போ எங்கே வச்சு சாப்பிடணும் நச்சுவேலிக்கு அங்கே தான் வறுத்த மா புட்டு ஃபேமஸ். எங்கண்டி ஆக்களுக்கு அவைகள் கொஞ்சம் எப்போ பார்த்தாலும் மா வறுத்து தான் புட்டு வைப்பினான். அப்போ ஒரு நாள் போனால் நல்ல பெரிய சட்டியில் வச்சு மாவு வறுக்கிறேன். நான் உண்மையிலேயே மாவு வந்து நிற்கல வறுத்து கொண்டு இருக்குது. என்ன வறுக்குறீங்க ரவையாக்குமெண்டு தான் நான் நினச்சி தூரத்தில் வந்து பார்த்தேன். என்ன மா வறுத்து புட்டு வைக்க போகிறேன், நீ ஒரு நாள் சாப்பிடலையோ சாப்பிட்டு பாருண்டா, நல்ல ருசியாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கேட்கத்தான் அம்மாவுக்கு அவிக்க தெரியும். என்னென்னு சொன்னால் முந்தி 3 பேரும் சின்ன ஆக்கள். அப்போ பள்ளிக்கூடம் டியூஷன் எல்லாமே தீரக்கணும் இதோடு எல்லாமே நான் கடையில் அது இல்லை.
ம்.
அப்போ ஒரே சாப்பாடாக செய்து விடுறது. அப்போ மாவை அவிச்சு வச்சு விட்டா வாளியில் புட்டையை வச்சு போட்டு டக்குன்னு எங்கள் டியூஷன்களை கொண்டு போகலாம், கூட்டி கொண்டு வரலாம். அப்படி ஒரு சுகத்துக்காண்டி இதுகளெல்லாம் செய்கிற இல்லை. பிறகு பேர்ந்து அவிச்சு தந்தவா கேட்டு முடியும்.
அவையலான சாப்பாட்டு கொஞ்சம் நல்லா மினக்கடிவினம் என்ன சுவையா செய்யணும்.
அவைய பிள்ளைகளும் அப்போக்க வளர்ந்துட்டோம். அவைய பிள்ளைகள் எல்லாரும் பெரிய ஆக்கள்.
ம்.
அப்போக்குள்ளான அது கூடுதலாக செய்கிற வேண்டிய கூட்டு குடும்பம்,
ம்.
எங்களை போல இல்லை கூட்டு குடும்பம். அப்போ சமையலுக்கு கொஞ்சம் நேரத்தை கூட ஒதுக்குவினோம்.
ம். அதுதான் ஒரு சிறப்பு.
இது நாங்கள் அம்புறதை மலமலண்டு செய்துட்டு எங்கண்ட வேலை அடுத்த கட்டத்தை பார்க்கணும்னு தான் நினைப்போம். அவியல் கொஞ்சம் சமையலுக்கு, ஆனால் சாப்பாட்டுக்கு ஒதுக்கத்தான் வேணும். சமையல் சாப்பாட்டுக்கு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கத்தான் வேணும்.
ம்.
ஆனால் ஆக சின்ன பிள்ளைகளை வச்சிருக்கிறாங்களும் ஒன்றும் செய்யல. அது சின்ன பிள்ளையாக்கள் எல்லாம் சின்ன நேரம் சமைக்காமலே இருக்க வேண்டிய வரும்.
அதுதான் உங்களுக்கு அம்மா இருக்கிறபடியா கொஞ்சம் கரைச்சல் எல்லாம் போகுதுண்ணே.
அதில் ஒரு கையுதவி வேணும் கேட்டேன் குழந்தைகளை வச்சுக்க விடாதுகள்.
ம்.
இப்போ டக்குன்னு கட்டி வந்துட்டு
ம். அதான் கை விடாம கிண்டி கொண்டிருக்கணும் என்ன?
கட்டியே அப்படி அப்படி நைச்சு நைச்சு வறுத்துக்கும். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே பிடிக்கும் வறுத்து முடிக்க.
ஆ.
அப்போ தான் அது உண்மையான கட்டத்தில் வறுபட்டுன்னு அர்த்தம். நல்ல வடிவாக மாவை வறுத்து நல்ல வடிவாக ஒரு தரத்துக்கு 2 தரம் நல்லா அரிச்சு எடுக்கணும். ஏன்னு சொன்னால் கட்டிகள் இருக்கும் நிறைய கட்டிகளை நல்லா அந்த இந்த இந்த சில்வர் இந்த அடியால் கொஞ்சம் நைச்சு நைச்சு அரிச்சிங்கன்னு சொன்னால் கட்டிகள் நல்ல நல்ல வடிவாக அப்படி அரிபட்டு ஃபுல்லாக மாவுமே கிடைக்கும்.
நெடிச்சில்ல.
பாருங்க இந்த மாவு இப்படி இருக்கண்டு இந்த தொடவே உங்களுக்கு தெரியும் அந்த அவிஞ்ச மாவு அப்படின்னு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். இதுக்குள்ள நாங்கள் நல்ல பொங்கின சுடு தண்ணிக்கு உப்பு போட்டு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க. இதை விட்டு அளவளவாக விட்டு குழைக்க போகிறோம். இது வந்து ஒரே தரமாக விட்டு குழைக்க கொஞ்சம் கஷ்டம். ஒவ்வொரு மாவு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். கீழே வைக்கலாம் போல பால் என்ன. அப்போ கொஞ்சம் பார்த்து பார்த்தா அப்படியே தண்ணியை விட உங்களுக்கு ஒரு வாசம் வர உண்மையிலேயே அவ்வளவு நல்லா இருக்கும் இந்த வாசம். மா வறுக்கைக்கே அந்த வாசம் வந்துடும்.
தண்ணியை விட்டு குழைக்க இன்னும் வருது, நல்ல சூப்பராக இருக்கும்.
சூப்பராக வரணும். அதான் வறுத்த மாப்புட்டுல இருக்கிற ஸ்பெஷல் ஐட்டம் அந்த மனம்.
ம். தண்ணி காணாதோ?
தண்ணி காணா இன்னும் கொஞ்சம் எடுக்கும்.
இங்கே ஒரு புட்டு வந்து அவிச்சு கொண்டு வந்து வச்சாச்சு பாருங்க. இந்த சொஃப்ட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மைக்குமே நல்ல ஒரு இதாக இருக்குது. நல்ல எண்ணெய் பிடிப்பாமல் இருக்குது இந்த புட்டு.
நல்லா இருக்கும்.
ம்.
இப்படிதான் இருக்கும்.
கொஞ்சம் ஆற விட்டுட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்குது. ம். இதுவே தனியாக சாப்பிடலாம் போல இருக்குது. ம்.
நல்ல வடிவா அந்த வெந்தய வாசம் வருது.
ம்.
வறுபட்டு பொரிபட்டு நல்ல ஒரு வாசமாக இருக்குது. இதுக்குள்ள தக்காளி சேர்க்க விரும்பினாக்கள் சேருங்க,
அப்போ எத்தனை விஷயங்கள் சேர்க்கலாம் இதுக்குள்ள.
நல்லா இருக்கும். இல்லை குழம்பண்டாலே சாதாரணமாக சில பேர் மீன் இருக்கு உருளைக்கிழங்கு கூட சேர்த்து காய்ச்சி நம்ம எல்லாம் பொரிச்சு போட்டு உருளைக்கிழங்கு கொஞ்சம் ஆக்கள் கூடினாக்கள் உண்மையிலேயே 600 ரூபா ஒரு டின் வாங்கினா சில பேருக்கு காணாமல் இருக்கும். அப்போ உருளைக்கிழங்கும் போட்டால் கறி கொஞ்சம் பொலிவாக வரும்.
ம்.
சில பேர் போடுற உருளைக்கிழங்கும் போடலாம், நல்லா இருக்கும். அவிச்சு போட்டு போடணும், நல்லா இருக்கும். இதுக்குள்ள நாங்கள் தக்காளி எல்லாம் போட்டு மசாலா கொஞ்சம் பெருப்பிச்சும் செய்யலாம். எங்களுக்கு உண்மையிலே இதுவே கூடிட்டு முடிஞ்ச வரைக்கும் அம்மா மட்டுக்கான் வையுங்கோ, கொஞ்சம் நல்ல பிரெட்டெல்லாம் கொஞ்சம் வையுங்கோ வையுங்கோன்னு சொல்லுவேன்.
பெரிய மீன் தான் வாங்கினது. ம்.
என்னென்னு சொன்னால் நாங்கள் 3 பேர் தான், அதுலேயும் இரவு நாங்கள் சாப்பிட்றதே இல்லை கூடுதலாக. ம் ஓ ஓமோ குடிப்பேன் பாரன். இதோட இனி பாலை விட போகிறோம். முதலாம் பால் ரெண்டாம் பால் எல்லாமே உண்டாவே எடுத்து வச்சிருக்கிறேன். என்ன அப்படி பிரட்டெல்லாம் தானே ரெண்டா போகிறோம். இப்போ ஓமோ அப்படியே தேவையான அளவு தூள் ஓ குடிப்போம். இவ்வளோ தூளும் போடலாமா?
ம், போடலாம்.
அளந்தான் எடுத்துக்கொண்டு வந்து நான் 2.5 2 தூள் அதெல்லாம் கொஞ்சம் மிச்சமாக உப்பு வந்து புட்டுக்கு ஒரு கொஞ்சம் லைட்டாக கூடிட்டு அப்போ இதுக்கு வந்து சொட்டளவாக போடுவோம் என்ன.
ம். ஒன்று கூடினா ஒன்று குறைக்கிறது தானே நான்.
இது நல்லா கொதி வர மீண்டில் எடுத்து அப்படியே போட்டு பிரட்டி விட சரி. ஒரு கொதி வர கொஞ்சம் கொதி வர சரி.
ம்.
நல்லா தூள் கூடி போச்சு.
கூட்டிட்டு புட்டுக்கு தூள் கூட்டினாலும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் புட்டுக்கு தான்
சோறுக்கு தான் தூள் கூட்டினா அது ஒரு கறிக்கோடு சாப்பிட்றதுனால கடைசி மாதிரி சாப்பிடலாம்.
சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
மீனின் வந்து அந்த அது உடைக்கிறதுக்கண்டே ஒரு சிலர்கிட்ட அந்த மிஷின் இருக்கும், அந்த கட்டர் மாதிரி உண்டு. அது எங்கள்கிட்ட இல்லை, கத்தியால் குத்தி குத்தி உடைச்சி சிதைஞ்சு போச்சு. அது அப்படியே போட்டுட்டு அப்படி எடுக்கலாம் தானே.
ம்.
ஓ வாரன் ரக்கி போடுறேன்,
ஆனால் மீண்டின் வந்து துண்டு துண்டாக்கி போட்டு தானே போடணும்.
துண்டாக்கியாச்சு. ஓமோ மாறன் அப்படியே போடுவோமா.
ம். மீண்டின் பெருசாக அவியணுமென்ற அவசியம் இல்லை தானே.
மீண்டினோட அந்த இதுகள் தூளுகள் உப்புகள் கொஞ்சம் சேரத்தானே.
ம். அது சேர்ந்தா சரி.
முடிஞ்ச வரைக்கும் நல்ல பிரட்டலாக தான் வச்சுக்கிறாங்க.
ம். இதை அப்படியே கொதிச்சு வர ரசமும் சுயம் போட்டுட்டு
ரசமுசும் உள்ளியும் கடைசியாக இறக்கி போட்டு புளியை முட்டிங்கன்னா விஷயம் சரி.
அப்படியே வந்து எங்களுடைய மதிய உணவு பாருங்கோ. சாமினி அக்கா சொன்ன மாதிரி வாழைப்பழம் வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் நல்ல பெருசாக தான் இதர வாழைப்பழம், இது இதர வாழைப்பழம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களன்னு சொன்னால் இருக்குது. அப்படியே வந்து மீண்டின் கறி இருக்குது. மீண்டின் கறி பாருங்க, இவ்வளோ பிரட்டலாக அம்மா சொன்ன மாதிரி நல்ல பிரட்டலாக வச்சிருக்கிறா. அப்படியே வந்து எங்களோட வருத்தமாக புட்டு. மீண்டின் கறி சூப்பராக ரெடி ஆகிட்டது. அப்படியே நம்ம சாப்பிட சரி.
மறுபடியும் அதே இடத்துலயே வந்து நிற்கிறோம். ஆனால் அதே ஃப்ரெஷ்ஷோட வந்து நிற்கிறோம், ஃப்ரெஷ்னஸோட.
ம்.
ரெண்டாலும் என்ன இல்லை உண்மையா போய் என்னன்னு நான் தொடக்கேக்குள்ளேயே முடிவேன் தொடக்கத்தை மட்டும் தான் தொடக்கிறோம் நாங்கள்.
திரும்ப அந்த கழுவிட்டு வந்திருக்கிறேன்.
இப்போ என்ன அது கொஞ்சம் இதாக வந்துட்டுது விடசுவா.
ஓ, ஏனென்று சொன்னால் வந்து இப்போ இடையில பிள்ளைகளை தான் கொண்டு அக்கா போயிடுவா, நான் வந்து மிச்சத்தை பாப்பேன்ட்டு வந்து முடிவை தொடக்கத்தையும் ஒரே அடியாக எடுத்து விட பண்ணிட்டு எடுக்கிறது.
ம் ஆ ம்
அப்போ வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோவில் வந்து நல்லா சூப்பராக ஒரு மீண்டின் கறி, அதோட வந்து வருத்தமாக புட்டு நாங்கள் நிறைய நாளுக்கு பிறகு.
அதான் நான் இலங்கையிலேயே ஃபேமஸ் இந்த வருத்தமா புட்டு.
ம். ம்.
ம் ஃபேமஸ், அதுலேயும் வருத்தமா சூப்பர்.
இலங்கையிலே புட்டுன்ட்டு சொன்னாலே ஃபேமஸ் தான். வறுத்து நல்ல ஒரு வாசமாக கமகம வாசனையோட.
ம் ஆனால் உண்மையிலேயே இந்த மீனின் கறி தேவையில்லை இந்த வருத்தமா புட்டுக்கு. என்னென்னு சொன்னால் கொஞ்சம் சர்க்கரை இல்லாட்டி சீனியும் வச்சு வாழைப்பழத்தோட சாப்பிட இன்னும் சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
அதுவும் மதிய நேரம் வெக்க நேரங்களுக்கு அப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஓ.
உங்களுக்கு இன்றைக்கு மீண்டின் கறி சாப்பிடணும் போல இருந்துச்சு. இது கொஞ்சம் நட்டத்தில் மீண்டினை நீங்கள் வாங்கி போட்டீங்க, இருந்தாலும் பரவாயில்லை, அது இடையிடைக்கு நாங்கள் சேர்க்க போகிறோம். என்ன என்ன மாதிரி மீண்டின் கறி என்றது.
ஆ, அதை என்ன மாதிரி என்று பார்த்துட்டு தான் வந்திருப்பினோம்.
ம் ஆ
நீங்க தொடக்கம் முண்டே நினைச்சு கொண்டு கதைக்கிறீங்க. கம கம வாசத்தோட மீன் கறி நல்ல புட்டெல்லாம் பார்த்துருப்பீங்க எப்படி என்று சொல்லி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நாங்கள் நாளைய தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் என்றென்றும் உங்கள் அன்புடன் தாரகா மற்றும் நன்றி.
சாமினி.